பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல்யா அய்யுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதூன வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது வலா அன ஆபிதும் மா அபத்தும் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது லக்கும் தீனுக்கும் வலிய தீன். நிராகரிப்பாளர்களே நிராகரிப்பாளர்களை பார்த்து நபியே நீங்கள் சொல்லுங்கள், நிராகரிப்பாளர்களே, நீங்கள் வணங்குபவைகளை நானும் வணங்க மாட்டேன், நான் வணங்குபவனை நீங்களும் வணங்க மாட்டீர்கள். இனிமேலும் நீங்கள் வணங்குபவைகளை நான் வணங்க மாட்டேன், நான் வணங்குபவனை நீங்களும் வணங்க மாட்டீர்கள். உங்களது மார்க்கம் உங்களுக்கு, எனது மார்க்கம் எனக்கு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல்யா அய்யுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதூன வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது வலா அன ஆபிதும் மா அபத்தும் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது லக்கும் தீனுக்கும் வலிய தீன். நிராகரிப்பாளர்களே நிராகரிப்பாளர்களை பார்த்து நபியே நீங்கள் சொல்லுங்கள், நிராகரிப்பாளர்களே, நீங்கள் வணங்குபவைகளை நானும் வணங்க மாட்டேன், நான் வணங்குபவனை நீங்களும் வணங்க மாட்டீர்கள். இனிமேலும் நீங்கள் வணங்குபவைகளை நான் வணங்க மாட்டேன், நான் வணங்குபவனை நீங்களும் வணங்க மாட்டீர்கள். உங்களது மார்க்கம் உங்களுக்கு, எனது மார்க்கம் எனக்கு.